ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலை செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கன்வி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு கம்பெனியோட டைரெக்டாக எம்டியை மீட் பண்ணி தான் நம்ம வந்து அங்கே உள்ள வேலை வாய்ப்பு, அங்கே உள்ள சாப்பாடு, கேன்டீனு, உங்களோட சேல்ரி, ஒர்க்கிங் டைமு, இது எல்லாமே டைரெக்டாக அந்தந்த கம்பெனியோட எம்டியை மீட் பண்ணி தான் நம்ம வந்து அந்த அவங்களோட ஸ்டேட்டஸை வாங்கி தான் நம்ம வந்து உங்களுக்கு தகவல் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வேலைக்கு வந்தாலுமே நம்ம சொல்கிறது அப்படியே தான் உள்ளே வந்து கம்பெனிலையும் இருக்கும். இப்போது நம்ம எங்கே உள்ள வேலை வாய்ப்பு பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம திருப்பூர் டு காங்கேயம் ரோட்டில் நல்லிக்கவுண்டர் நகரில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்துக்கு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெண் பணியாளர்கள் மட்டும்தான் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. இந்த பெண் பணியாளர்கள் எவ்வளோ பேர் ஆட்கள் வேணும் அப்படின்னா முந்நூறு பேர் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருமணம் ஆகாத பெண் பணியாளர்கள் இருந்தால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா அவங்க வந்தாங்கன்னா குறைந்தது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாவது அந்த கம்பெனியில் வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. அதனால வந்து ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட பெண் பணியாளர்கள் வந்து அதிகமாக வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. திருமணமான பெண் பணியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கார் சம்மதத்தோடு வந்தால் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து டைலர் ஆப்ரேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுக்கு மேலே டைலர் ஆப்ரேட்டர் வந்து கேட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு யூனிட் இயங்கி வந்துட்டுருக்கு. இவங்களுக்கு மேலும் வந்து புதுசாக ஒரு யூனிட்டை தொடங்குறதுக்கு தான் இவ்வளோ வந்து பெண் பணியாளர்கள் ஆட்கள் கேட்டுட்ருக்காங்க. எதுக்காக பெண் பணியாளர்கள் மட்டும் கேட்குறாங்க அப்படின்னாக்கா, பெண் பணியாளர்கள்னால் லீவு போடாமல் அதிகமாக வந்து அவங்க வந்து ஏர்ன் பண்ணணுங்கிற அந்த தாட்லேயே தான் ஒர்க் பண்ணுவாங்க. அதிகமாக லீவும் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து பெண் பணியாளர்கள் வந்து அதிகமாக ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண் பணியாளர்கள் டைலராக இருந்தாங்கன்னா அவங்க டைலர் வேலைக்கு உள்ள ஆட்கள் மட்டும்தான் அந்த ஆண் பணியாளர்கள் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி ஸ்கேல் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்கில் இருக்கோ, இவங்க வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் இல்லை ஃபைவ் இயர்ஸ்க்கு தகுந்த மாதிரி என்ன எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, அவங்க எவ்வளோ வேகமாக வேலை பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, சேலரி ஸ்கேல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து டுவெல் தௌசண்ட் கொடுக்குறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேலைக்குமே சேர்த்து வெறும் ஐம்பது ரூபாய் மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு தங்கும் விடுதி வந்து முழுக்க முழுக்க இலவசமாகவே பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு உணவு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகவும் குறைந்த விலையில் ஐம்பது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறேன் கேட்கலாம், நிறைய பேர் கேட்கலாம். கம்பல்சரி வந்து இவங்களோட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேண்டீனில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுறாங்க கம்பெனிலேருந்து. அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கம்பெனிலேருந்து பே பண்ணிக்கிறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து லேபர்ட்டேருந்து ஷேர் வாங்கிக்கிறாங்க. அதனால தான் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் வந்து அதனால் உங்களுக்கு வந்து உணவு வந்து தரம் வந்து குறையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான்வெஜ்ஜும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லூர் மற்றும் முத்தனம்பாளையம், சரிங்களா? செவந்தாம்பாளையத்துக்கு அடுத்தது முத்தனம்பாளையம். இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து இவங்களுக்கு யூனிட்டு வளர்ந்து வந்துட்டுருக்கு. மேலும் வந்து இன்னொரு யூனிட்டு தொடங்கிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ வந்து பெண் பணியாளர்கள் வேணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு, வெளியில் லோக்கலில் ஃபேமிலியாக தங்கி வந்து உள்ள ஆப்ரேட்டர் வேலைக்கு வர்றவங்களுக்கு அவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீக்லி பேசஸ் வந்து சேலரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதிகமாக வெளியிலேருந்து வர்ற ஆள் எடுக்கலை. ஏன் அதனாலனா உள்ளே தங்கிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லி ஹாஸ்டல்லே தங்கி வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து அதிகமாக வந்து ஆள் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி ஒர்க்கிற மாதிரி வெளியூர் பீப்புள் வந்து அதிகமாக எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த கம்பெனியில் ஹிந்தி பீப்புள் வந்து அதிகமாக எடுக்கலை, தமிழ் பீப்புளுக்கு அதிகமாக வேலை கொடுக்கணுங்கிற ஒரு தாட்டோடு தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால தமிழ் பீப்புள் எவ்வளோ பேர் வந்தாலுமே எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஃப்ரெஷர் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டு எவ்வளோ பேர் இருந்தாலும் நோ ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க. எதனால் அப்படின்னாக்கா ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு உள்ளேயே tailoring, Singer tailor, overlock tailor, flatlock tailor இது எல்லாமே ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஃப்ரீ ட்ரைனிங் ஃபீல்ட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் சேல்ரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு அக்கமடேஷன் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. டைலர் மட்டும் இல்லைங்க, டைலர் வேலை பிடிக்கலனாலும் செக்கிங், பேக்கிங், ஹெல்ப்பர் இந்த மாதிரி அந்த மாதிரி வேலையும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. படித்தவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே வந்து ரிசப்ஷன் லிஸ்ட்லேருந்து உள்ளே வந்து checking supervisor, line supervisor, Q C, quality manager அந்த மாதிரி வந்து அந்த அந்த கேட்டகரியிலையுமே வந்து படித்தவங்களுக்கு ஃபுல்லாகவே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அந்த மாதிரி வந்து படித்தவங்களுக்கும் அந்த மாதிரி வேலை பண்ணி கொடுக்குறாங்க. ஃபேப்ரிக் நாலேஜ் உள்ளவங்களுக்கு ஃபேப்ரிக் நாலேஜ்லையும் பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி படித்தவங்களுக்கு வந்து கெமிக்கல் ஒர்க்கில் உள்ள வந்து அந்த மாதிரி எதுவும் வேணும் அப்படின்னாக்கா உள்ளே வந்து அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிஎஸ்சி நர்சிங் படித்தவங்க வந்து உள்ளே வந்து ஹாஸ்டலுக்கு ஆட்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கும் வந்து உள்ளே வந்து வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க. பிஎஸ்சி நர்சிங்காக இருந்தால் அவங்களுக்கு வந்து fifteen thousand salary, food accommodation ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையை நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம வந்து உடுமலைப்பேட்டையை மென்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதனால் அப்படின்னா உடுமலைப்பேட்டையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எண்பது வருஷமாக இயங்கி வந்துட்டு இருக்கு உடுமலைப்பேட்டையில் ஸ்பின்னிங் மில்லு. அந்த ஸ்பின்னிங் மில் நிறுவனம் பார்த்திங்கன்னா எண்பது வருஷமாக இயங்கி வந்துட்டுருக்கு. முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா வெறும் பெண் பணியாளர்கள் மட்டுமே ப வேலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அது. உடுமலைப்பேட்டையில் மிகப்பெரிய நிறுவனம், மிக பழமையான நிறுவனம்னு சொன்னாலே அந்த ஒரு அந்த ஒரு நிறுவனம் மட்டும்தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் தேதி கிரெடிட் ஆயிரும். புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு அங்கே வந்து பதினோராயிரம் சேலரியும் மூன்று வேளை உணவு ப்ளஸ்ஸு ரூமு, இஎஸ்ஐ, பிஎஃப் இது எல்லாமே நிறுவனமே ஏற்றுக்கொள்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து உள்ளேயே தங்கும் விடுதிலேருந்து அவங்க வந்து காலையில் எட்டரை மணிலேருந்து ஈவினிங் வந்து ஃபோர் தேர்ட்டி வரலையும் அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஷிஃப்ட்டு தான் வேலை கொடுக்குறாங்க. எட்டு மணி நேர வேலை வாய்ப்பு. இந்த எட்டு மணி நேர வேலை வாய்ப்பு முடிந்த பிறகு உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் பிரேக்கு. நீங்கள் ரூமில் போய் ரெண்டு மணி நேரம் பிரேக் எடுத்துக்கலாம். ஆறு டு எட்டு, ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரலையும் நீங்கள் என்ன படிக்க விரும்புகிறீங்களோ அதுக்கான கோச்சிங் வந்து உங்களுக்கு வந்து உள்ளேயே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கும் டீச்சர்ஸ் வந்து உள்ளேயே அவைலபிளாக இருக்காங்க.
டிகிரி படிக்கணும்னாலும் டிகிரி படிச்சுக்கலாம். Computer course, designing course, beautician course, sports course, இந்த மாதிரி என்ன கோர்ஸ் நீங்கள் படிக்கணுமோ அனைத்துக்குமே வந்து அவங்களே நிறுவனத்தோட செலவுலேயே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. செமஸ்டர் எக்ஸாம் நீங்கள் எழுத போகணும், இல்லை காலேஜில் செமஸ்டர் ஃபீஸ் கட்டணும், நீங்கள் இங்கேருந்து போயிட்டு வர டிரான்சாக்ஷன் செலவுலேருந்து செமஸ்டர் ஃபீஸ்லேருந்து அட்மிஷன் ஃபீஸ்லேருந்து எல்லாமே நிறுவனமே ஏற்றுக்கொள்கிறது. இது எந்த ஒரு கம்பெனியிலுமே இந்த மாதிரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அருமையான ஒரு வாய்ப்பு. மீண்டும் நம்ம இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஸ்பின்னிங் மில்லில் என்ன எல்லாம் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்கங்கிறத அதோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நல்லூர் கம்பெனிலையும் உள்ள கேன்டீனு அண்டு ஹாஸ்டல் ரெண்டு ஃபோட்டோவும் இதுலேயும் அட்டாச் பண்ணியிருக்கேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.